ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈரல் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஈரல் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப நிறைய சத்து இருக்குது இதில். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நான் அரை கிலோ ஈரல் எடுத்திருக்கேன். அதை நல்லா அலசி வச்சுட்டு அதில் வந்து அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. அந்த ஈரலோட அந்த மசாலா எல்லாமே வந்து நல்லா வந்து சேர்கிற மாதிரி கையை வச்சு நல்லா வந்து பிசைஞ்சிருங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து இந்த ஈரல் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற ஈரலை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அது வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுருங்க. நீங்கள் குக்கரில் வைக்கிறதா இருந்தால் குக்கர்லேயும் வச்சுக்கிறலாம். நான் வந்து இந்த மாதிரி பாத்திரத்தில் தான் வச்சுருக்கேன். பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுருங்க. அந்த தண்ணி வத்துற வரைக்கும் மூடி போட்டு வேக வச்சுருங்க. இப்போ நல்லா தண்ணி வத்திருச்சு, ஈரலுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் பட்டை, கிராம்பு, கொஞ்சம் சோம்பு போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தான், அது ஒரு கப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா போட்டு இதை வதக்கிடுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, ஒரு கொத்து. பச்சை மிளகாய் ரெண்டு போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா வதக்கிடணும். இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருந்த ஈரலை இதில் போட்டுருங்க. அந்த மசாலாவோட நல்லா வெந்திருக்கும். போட்டு இதை நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி அந்த ஈரலை போட்டு நல்லா கலந்துட்டு அந்த வெங்காயத்தோடு நல்லா கலந்துருங்க. அடுத்து வந்து நான் மிளகுத்தூள் சேர்க்குறேன். கடைசியாக மிளகுத்தூள் சேர்த்து அதையும் நல்லா வந்து சேர்த்து கலந்து விடுங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஈரல் நல்லா ரெடி ஆயிடுச்சு, இறக்க போகிறோம். கடைசியாக கொஞ்சம் மல்லி இலை போட்டு இறக்கிருங்க. இதை சூடாக நல்லா பரிமாறுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.